சேலத்தில் நடைபெற்ற அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்க சிறப்பு கூட்டத்தில் மூத்த பத்திரிகையாளர்களுக்கு தேசிய தலைவர் எஸ் ராஜேந்திரன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் சிறந்த செய்தியாளர் மற்றும் சிறந்த எழுத்தாளர் விருது வழங்கி கௌரவித்தார். சேலம் முள்ளுவாடி கேட் மத்திய கூட்டுறவு வங்கி எதிரில் உள்ள சாந்தாசிரமத்தில் அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்க சேலம் மாவட்ட சிறப்பு கூட்டம் தேசிய தலைவர் டாக்டர் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்ட தலைவர் சுந்தரராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில துணைத் தலைவர் குழந்தைசாமி முன்னிலை வகித்தார். மூத்த பத்திரிகையாளர்கள் சேலம் குழந்தைசாமி, மகுடஞ்சாவடி சுந்தரராஜன், இளம்பிள்ளை செல்வராஜ், சேலம் ஜெய்சந்த் லோடா, இடைப்பாடி ரவிவர்மா ஆகியோருக்கு தேசிய தலைவர் எஸ் ராஜேந்திரன் விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் தர்மபுரி மாவட்ட சட்ட ஆலோசகர் முரளி கோபால் மூத்த பத்திரிகையாளர் இவர்களுக்கும் கிரீடம், சந்தன மாலை அணிவித்து கௌரவித்தார்கள். இக்கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ஜோதி நரசிம்மன், நீலகிரி மாவட்ட தலைவர் ரமேஷ், ஈரோடு மாவட்ட தலைவர் நாஸ்ருதீன், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன், பொருளாளர் ஜெய், கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் ஜெயபால், கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் வஜ்ரவேலு, செயலாளர் சையத் மொக்தர் அலி, பொருளாளர் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மாவட்ட, தாலுகா அளவிலான நிருபர் மற்றும் போட்டோகிராஃபர் உள்ளிட்டோரை பத்திரிகையாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக சேர்த்தல், பத்திரிகையாளர்களுக்கு அரசு பஸ் பாஸ், அடையாள அட்டை வழங்குதல், காப்பீடு திட்டத்தில் பத்திரிகையாளர்களை உறுப்பினராக சேர்த்தல், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பத்திரிகையாளர்கள் குழந்தைகளுக்கு முன்னுரிமை வழங்குதல், பத்திரிகையாளர்களுக்கான ஓய்வூதியத்தை பதினைந்தாயிரமாக உயர்த்தி வழங்குதல், பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் உருவாக்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் சேலம் மாவட்ட பொருளாளர் ஜெய்சந்த் லோடா, சேலம் ஆடிட்டர் ராஜபாலு என்கிற K Balasubramanian, Sankagiri T Rajendran, P T Ratnam, Mettur Palanisamy, Maniraj, Badriraj, Jagan Prasad, Radha.
நம்முடைய தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்துடைய தலைவர் திரு சுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்துடைய செயலர் திரு Selvaraj அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
Hello hello hello.
Salem மாவட்டத்துடைய பொருளாளர் திரு ஜேக்கப் லோடா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். மற்ற மாவட்ட நிர்வாகிகள் யார் என்று எனக்கு லிஸ்ட் வரல. அதனால தயவு செய்து ஈரோடு மாவட்ட தலைவர் திரு நாசர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன்.
தருமபுரி மாவட்டத்துடைய நிர்வாகிகளை அன்போடு அழைக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகிகளை அன்போடு அழைக்கிறேன். திரு ஜோதி சார், ஜோதி நரசிம்மன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். மாநில துணைத் தலைவராக கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வர. முதல் கூட்டம் என்பது கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா அடுத்த கூட்டத்துல இருந்து யார் என்ன பொசிஷன்ல இருக்காங்க, எப்படி செயல்படுறாங்க ஈஸியா நமக்கு புரிய வரும். தயவு செய்து உறுப்பினர்கள் அமைதியாக ஒரு சில நேரம் அமருங்க எல்லாம் பிளீஸ். அன்பிற்கினிய நண்பர்களே, இப்பொழுது நம்முடைய சேலம் மாவட்டத்தின் மூலமாக, சேலம் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மூலமாக நமது அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் சங்கத்தை மிக சிறப்பாக தொடங்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று பல நாட்கள் நம்முடைய தேசிய தலைவருக்கு கோரிக்கை வைத்திருந்தோம்.
பேசும்போது பேசும்போது எப்பயும் ஆன் பண்ணுறியா? அது ஆன்ல தான் இருக்கு.
அதன் அடிப்படையிலே கடந்த ஆண்டு நம்முடைய தேசிய தலைவர் சேலம் மாவட்டத்தில் வருகை புரிந்திருந்தார். அப்பொழுது நம்முடைய சங்கத்துடைய நிர்வாகிகள் உறுப்பினர்களை அவர்கள் அறிமுகம் செய்து சங்கத்தை தொடங்கி வைத்திருந்தார்கள்.
அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றோம். அன்பிற்கினிய தோழர்களே, இந்த நமது தலைவர் ராஜேந்திரன் சார் அவருடைய தலைமையில் சேலத்தில் இப்பொழுதுதான் முதல் முறையாக இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கட் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க பாருங்க. ஆன் பண்ணுங்க. கரெக்ட் ஆயிடுச்சா? இருடா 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 இருடா.
அதோடு நமக்கு இது போன்ற, அதாவது உறுப்பினர்களுடைய நலனில், நம்ம சங்க உறுப்பினர்களுடைய நலனில் முழு அக்கறையோடு செயல்படும் நமது தலைவர் அவர்களை மீண்டும் மீண்டும் வருக வருக என சேலம் மாவட்டத்தின் சார்பில் வேண்டி விரும்பி வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதோடு நமது தலைவர் அவர்கள் இங்கு இது இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை விளக்கமாக அவரே எடுத்துரைக்க உள்ளார். அதோடு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவப்படுத்த உள்ளார் என்பதையும் இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதெல்லாம் வேணாம்.
அடுத்தபடியாக நமது சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய செல்வராஜ் அவர்கள் உங்களிடையே ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம்.
நமது கோவை மாவட்டத்திற்கு முதன்முறையாக சிறப்பு வாய்ந்த நமது பத்திரிகையாளர் அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் சிறப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் தேசிய தலைவர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இங்கு வந்திருக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் தோழர்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது எல்லாமே ஒரு ஒருமத்த கருத்தாக தான் இருக்கும். பத்திரிகையாளர்களாலே நமக்கு எப்படி மொழியெல்லாம் செய்தி எடுக்கிற வேலை விளம்பரம் வாங்குற வேலை பாக்கி இருக்கிற வேலை சொல்லியிருக்கோம். அவர் வந்து இந்த மாதிரி தலைவர் ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லி நம்மகிட்ட போன் பேசினா கூட சரி, டென்ஷன் இல்லாம பேசுவார். சைலண்டா இருங்க, ஒரு மனம் நம்ம மனம் நல்லா இருந்தா அடுத்தபடியாக நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியும். நம்ம குடும்பத்தை கவனிக்க முடியுங்கிற நல்ல எண்ணத்தோட நம்ம பல்வேறு அரசு திட்டங்களும் நமக்கு வந்து சேரப்போறதில்லை. அவர் வந்து நம்ம எப்படியாவது பதிவு கொடுக்கிற நல்ல எண்ணத்தோட சேலம் மாவட்டத்துல நம்மளும் கீழ்கட்டிருக்கிற பத்திரிகையாளர்களை நம்ம முன்னுக்கு கொடுக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட நம்ம குடும்ப உறுப்பினராக நம்ம வச்சிருக்காரு. ஆனால் அவருடைய சொல்
அடுத்தபடியாக நமது சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய செல்வராஜ் அவர்கள் உங்களிடையே ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம்.
புதுசாக வந்திருக்கிற உறுப்பினரை வந்து அதிக அளவில் உறுப்பினரை சேர்த்து நல்லா சங்கத்துக்கு ஒரு வலு கொடுக்குமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தினுடைய தலைவர் நாசர் அன்போடு.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கம் திரு முன்னாள் கவர்னர் ரோசையா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றளவில் செம்மையாக வளர்ந்து நிருபர்களும் புகைப்பட கலைஞர்களையும் பெற்றெடுத்திருக்கிறது. தனது சொந்த உழைப்பில் வேறு உழைப்பில் இருந்து அந்த நிதியை நம்ம நிருபர்களுக்காக வாரி வழங்கும் வள்ளலாக இருக்கிறார். இவர் நினைச்சிருந்தா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பார். ஆனா இதுல வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உள்ளார வந்துட்டாரு. வந்துட்டு திரும்ப போறதுக்கு மனம் இல்லை. இதுல எவ்வளவுதான் வந்து இன்னல்கள், நெருக்கடிகள், வளர்ச்சியை வந்து தடுத்து நிறுத்துறதுல நிறைய பங்களிப்பு மற்ற சங்கங்கள் வந்து ஓயாம தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் காதுல வந்து குடைச்சி தூக்கி எறியும்ல, அது மாதிரி குடைச்சி தூக்கி எறிஞ்சிட்டு முன்னணியில தனது சொந்த உழைப்புல அனைத்திற்கும் ஈடு கொடுத்து இப்ப நம்ம அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கம் செம்மையா செயல்படுத்திட்டு இருக்குது. இப்ப அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணி திறன்பட செயல்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செயல்படுத்தி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியா இப்ப சேலம் மாவட்டத்தில் வந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய நிகழ்வாக நடக்கும். இந்த பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு ஒவ்வொரு வருடமும் அந்த மாநில முதல்வர்களால தான் நம்ம வந்து கையாண்டுட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அதன்படி போன வருடமும் வந்து முன்னணியான ஒரு கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தலைமையிலும் முன்னணி பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தலைமை தாங்கியும் ஐயா அவர்கள் நடத்தி கொடுத்தார்கள். அதன்படி பல லட்சக்கணக்கான தொகையில் ஒவ்வொருவருக்கும் தையல் மிஷின், ஒரு சில நான் ஒரு ரெண்டு தடவை போய் சந்திச்சுட்டு வந்தேன். இந்த விஷயம் இப்ப எனக்கு இப்பதான் தெரிய வருது. அந்த சதீஷ் சார்கிட்ட நம்ம பேசுவோம், வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு செயல்படுத்தி கொடுப்போம். இது மாதிரி நம்ம செய்தி அலசல் நாளிதழும் இல்லாம அனைத்து வேற பத்திரிகையில இருக்கிற நிருபர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் நமது சங்கத்துல வந்து உறுப்பினர்களாகவும் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. சில அற்புதமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அதே போல தருமபுரி மாவட்டத்துடைய தலைவர் திரு கோபால் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நம்ம தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு இருபது சங்கத்துக்கு மேல இருக்கு. இருபது சங்கத்துக்கு மேல இருந்தாலும் சங்கத்துடைய நடவடிக்கையில சரியா ஈடுபடுறாங்களா, அந்த சங்கத்தை ஆரம்பித்தது நோக்கம் என்ன, அதை பற்றி எதனா பேசுறாங்களான்னா யாருக்கும் தெரியாது. அண்மையில நாலாண்டுகளுக்கு முன்பு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே பத்திரிகை சங்க தலைவர்கள்லாம் கூப்பிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு ஃபைல் எடுத்துன்னு போனாங்க. ஒவ்வொரு ஃபைலும் உள்ள போயிட்டு அப்படியே ரிஜெக்ட் ஆகி வெளியே வருது. நம்ம சதன் தலைவரும் போனார் ஃபைல் எடுத்துன்னு. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இன்னும் உறுப்பினர்கள் அந்த காலகட்டத்தில். ஏ டு ஜெட் கரெக்டாக இருந்தது. ஓகே சார், உங்க ஃபைல் சரியா சங்கம் நடத்துறது அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்றேன்னா, சங்கம் நடத்துறதும் பத்திரிகை நடத்துறதும் தமிழ்நாட்டில் ஒரு சங்கம் ஒரு நாள் சண்டை வந்துடுச்சு. பிஆர் ஆஃபீஸ் வாசப்படியிலே சண்டை ஒன் ஹவர் நடந்தது. நானும் வந்துட்டு அது ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியல. நம்ம தினமும் சண்டை பிடிக்கிறாங்க தானே, அது எனக்கு பெருசாக தெரியல. அவன் பயந்து போய் தலைவருக்கு ஃபோன் பண்ணி, தலைவர் நைட்டு எட்டு மணிக்கு, அதிகபட்சம் வந்தால் ராத்திரி பத்து மணிக்கு மேலே பேசுவார், ரைட்டு. எட்டு மணிக்கு லைன் வர, என்ன தலைவர், என்ன பிஆர் ஓட்ட சண்டை, எதுக்கு எனக்கு அவனுக்கு நான் வர வந்துக்கிறாங்க, என்ன நடந்ததோ அதில் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த செய்தியாளர்களுடைய வாசகர்கள் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பார்க்கலாம். யாரால? வழக்கறிஞர் முரளி அவர்களால. இது இன்ஸ்டாகிராம் எங்கெங்கேயும் போகுது.
அவர் ஒரு நாள் சொல்றார், சார் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பார்க்குறாங்க சார் அப்படின்னு. அந்த மாதிரி வரவேற்பு இருக்கின்ற ஒரு பத்திரிகையை நான் இல்லை, அடுத்த வரவங்களுக்கு அந்த சலுகைகள் கிடைக்கணுமா வேணாமா? கிடைக்கணும்ல, உழைக்கிறாங்கல்ல. தமிழ்நாட்டிலேயே அதிகமான மாவட்ட ஆட்சித்தலைவர் படம் வைக்கிறது நானாக தான் இருப்பேன். இதை அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கவனத்துக்கும் கொண்டு போனேன், எந்த நடவடிக்கையும் இல்லை. பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை சங்கத்திலையும் எல்லாமே இன்னொரு சமாச்சாரம் சொல்றேன். இப்படி ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு சங்கத்தையும் இந்த பத்திரிகையும் நாம் ஏன் வளர்த்து எடுக்கக்கூடாது? தலைவர் சொல்றதெல்லாம் சொன்னா உங்களுக்கும் கோபம் வரும், எனக்கும் அது டென்ஷன் ஆகும். நான் அந்த பிரச்சனை உள்ளார போக முடியும், போகவும் வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நமக்கான பத்திரிகை. இது வரையிலும் ராஜேந்திரன் அவர்கள் எங்கேயாவது போய் அவங்க என்ன ஒரு ரூபாய் வாங்கினாரு எந்த சங்கத்துக்காரன் கை நீட்ட முடியுமா? முடியாது. ஏன்னா தன்னுடைய சொந்த உழைப்புல சொந்த உழைப்புல இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் செய்துட்டு வர்றார். அவருக்கு நாம பக்கபலமாக இருக்கணும் என்பதை மட்டும் விரும்பி வைத்து கேட்டுக்கொண்டு வாய்ப்புகள் வாய்ப்பளித்த சேலம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி சார், கோபால் சார். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்திலிருந்து இந்த கூட்டத்தின் முதல் ஆளாக வந்து கலந்து கொண்ட நண்பர் ரமேஷ் அவர்களை ஒரு சில நிமிடங்கள் பேச அழைக்கிறேன்.
அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டு சங்கத்தின் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர், தேசிய தலைவர் மற்றும் செய்தியாளர்கள் நாளிதழ் ஆசிரியருமான எங்கள் உயிரினும் மேலான மரியாதைக்குரிய எஸ் ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் ஜோதி லட்சுமணன் சார் அவர்களுக்கும், தருமபுரி வழக்கறிஞர் முரளி சார் அவர்களுக்கும், மற்ற மாவட்டங்களிலும் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும்.
நமது கோவை மாவட்டத்திற்கு முதல் முறையாக சிறப்பு வாய்ந்த நமது பத்திரிகையாளர் அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் சிறப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் தேசிய தலைவர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இங்கு வந்திருக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் தோழர்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது எல்லாமே ஒரு ஒருமத்த கருத்தாக தான் இருக்கும். பத்திரிகையாளர் எல்லாமே நமக்கு முக்கிய மொழியெல்லாம் டிவி எடுக்கிற வேலை விளம்பரம் வாங்குறதெல்லாம் பாக்கி இருக்கிறவங்க சொல்லியிருக்கோம். அவர் வந்து இந்த மாதிரி விளையாட ரிலாக்ஸாக இருந்துச்சு. நம்மகிட்ட போன் பேசினா கூட சரி, டென்ஷன் இல்லாம பேசுவார். ஒரு சைலண்டா இருங்க, ஒரு மனம் நம்ம மனம் நல்லா இருந்தா அடுத்தபடியாக நம்ம வந்து வேலையை பார்க்க முடியும். நம்ம குடும்ப கவனிக்க நல்ல எண்ணத்தோட நம்ம பல்வேறு அரசு திட்டங்களும் நமக்கு வந்து சேர போறதில்ல. அவர் வந்து நம்ம எப்படியாவது பதிவு கொடுக்கிற நல்ல எண்ணத்தோட சேலம் மாவட்டத்துல நம்மளும் கீழ்கட்டிருக்கிற பத்திரிகையாளர்களை நம்ம முன்னுக்கு கொடுக்கணுங்கிற என்ன சொல்றார், நம்ம குடும்ப உறுப்பினராக நம்ம வச்சிருக்காரு. ஆனால் அவருடைய சொல் பேச்சு.
சார், நான் கிருஷ்ணகிரி மாவட்ட சங்கத்தினுடைய தலைவராக இருக்கேன். இந்த முதலாவது இந்த மீட்டிங்கில் வந்து ரொம்ப பெருமையோடு இருக்கேன். உங்களோட நிறைய பேசணும்னு நினைக்கிறோம், அது வரைக்கும் பேசணும், அப்புறமா நான் பேசுகிறேன். நன்றி.
அன்பு நண்பர்களே, நம்முடைய தேசிய தலைவருக்கு சேலம் மாவட்டத்தின் மூலமாக முதல் மரியாதையை செலுத்த அன்பு நண்பர் மாவட்ட தலைவர் திரு சுந்தரராஜன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தருமபுரி வழக்கறிஞர் அவர்களை ஒரு சில வார்த்தை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். சார் வாங்க வாங்க.
கிம்பல் ஏதோ டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு அகைன்.
வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த மதிய வணக்கம். அதாவது சேலம் மாவட்டத்தில் வந்து புதுசாக வந்து இந்த சங்கத்தில் வந்து ஜாயின் பண்ணுற நிறைய பேர் வந்து எனக்கு தெரியல. சங்கத்தை பற்றி வந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்ன வரையும் சங்கத்தில் தான் இருக்கிறேன். ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
நான் அவங்க ரெண்டு தடவை போய் சந்திச்சுட்டு வந்தேன். இந்த விஷயம் இப்ப எனக்கு இப்பதான் தெரிய வருது. அந்த சதீஷ் சார்கிட்ட நம்ம பேசுவோம், வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு செயல்படுத்தி கொடுப்போம். இது மாதிரி நம்ம செய்தியாளர்கள் நாளிதழும் இல்லாம அனைத்து வேற பத்திரிகையில இருக்கிற நிருபர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் நமது சங்கத்துல வந்து உறுப்பினர்களாகவும் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. சில அற்புதமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அதே போல தருமபுரி மாவட்டத்துடைய தலைவர் திரு கோபால் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
டைமுக்கு வந்துட்டேன். சரி, அதெல்லாம் விடுங்க. நம்ம தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் வந்து ஒரு இருபது சங்கத்துக்கு மேல இருக்கு. இருபது சங்கத்துக்கு மேல இருந்தாலும் சங்கத்துடைய நடவடிக்கையில சரியா ஈடுபடுறாங்களா, அந்த சங்கத்தை ஆரம்பித்தது நோக்கம் என்ன, அதை பற்றி எதனா பேசுறாங்களான்னா யாருக்கும் தெரியாது. அண்மையில நாலாண்டுகளுக்கு முன்பு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே பத்திரிகை சங்க தலைவர்கள்லாம் கூப்பிட்டாங்க. ஆளாளு ஒரு ஃபைல் எடுத்துன்னு போனாங்க. ஒவ்வொரு ஃபைலும் உள்ள போயிட்டு அப்படியே ரிஜெக்ட் ஆகி வெளியே வருது. நம்ம சதன் தலைவர் போனார் ஃபைல் எடுத்துன்னு. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இன்னும் உறுப்பினர்கள் அந்த காலகட்டத்தில். ஏ டு ஜெட்டுமே கரெக்டாக இருந்தது. ஓகே சார், உங்க ஃபைல் சரியா சங்கம் நடத்துறது அப்படின்னு அமைச்சர் சொல்லி அனுப்புறார். ஒரு நாள் சண்டை வந்துடுச்சு. பிஆர் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டலே சண்டை ஒன் ஹவர் நடந்தது. நானும் வந்துட்டு அது ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியல. நம்ம தினமும் சண்டை பிடிக்கிறாங்க தானே, அது எனக்கு பெருசாக தெரியல. அவன் பயந்து போய் தலைவருக்கு ஃபோன் பண்ணி, தலைவர் நைட்டு எட்டு மணிக்கு, அதிகபட்சம் வந்தால் ராத்திரி பத்து மணிக்கு மேலே பேசுவார். ரைட்டு, எட்டு மணிக்கு லைன் வர என்ன தலைவர், என்ன என்ன பிஆர் ஓட்ட சண்டை, எனக்கு எனக்கு அவனுக்கு நான் வர வந்துக்கிறாங்க, எனக்கு கொடுத்த இலவச பேருந்து பயண அட்டை என்ன நடந்ததோ அதில் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த செய்தியாளர்களுடைய வாசகர்கள் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பார்க்கலாம். யாரால? வழக்கறிஞர் முரளி அவர்களால. இது இன்ஸ்டாகிராம் எங்கெங்கேயும் போகுது. அவர் ஒரு நாள் சொல்றார், சார் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பார்க்குறாங்க சார் அப்படின்னு. அந்த மாதிரி வரவேற்பு இருக்கின்ற ஒரு பத்திரிகையை நான் இல்லை, அடுத்த வரவங்களுக்கு அந்த சலுகைகள் கிடைக்கணுமா வேணாமா? கிடைக்கணும்ல, கிடைக்கணும்ல. தமிழ்நாட்டிலேயே அதிகமான மாவட்ட ஆட்சித் தலைவர் படம் வைக்கிறது நானாக தான் இருப்பேன். இதை அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கவனத்துக்கும் கொண்டு போனேன், எந்த நடவடிக்கையும் இல்லை. பிரச்சனை வேணுமா சரியா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு போனோம். இப்படி ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு சங்கத்தையும் இந்த பத்திரிகையும் நாம் ஏன் வளர்த்து எடுக்கக்கூடாது? தலைவர் சொல்றதெல்லாம் சொன்னா உங்களுக்கும் கோபம் வரும், எனக்கும் அது டென்ஷன் ஆகும். நான் அந்த பிரச்சனை உள்ளார போக முடியும், போகவும் வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நமக்கான பத்திரிகை. இது வரையிலும் ராஜேந்திரன் அவர்கள் எங்கேயாவது போய் அவங்க என்ன ஒரு ரூபாய் வாங்கினாரு அந்த சங்கத்தில் அதை கை நீட்ட முடியுமா? முடியாது. ஏன்னா தன்னுடைய சொந்த உழைப்புல சொந்த உழைப்புல இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் செய்துட்டு வர்றார். அவருக்கு நாம பக்கபலமாக இருக்கணும் என்பதை மட்டும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு வாய்ப்புகள் வாய்ப்பளித்த சேலம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி சார், கோபால் சார். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்திலிருந்து இந்த கூட்டத்தின் முதல் ஆளாக வந்து கலந்து கொண்ட நண்பர் ரமேஷ் அவர்களை ஒரு சில நிமிடங்கள் பேச அழைக்கிறேன்.
அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டு சங்கத்தின் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர், தேசிய தலைவர் மற்றும் செய்தியாளர்கள் நாளிதழ் ஆசிரியருமான எங்கள் உயிரினும் மேலான மரியாதைக்குரிய எஸ் ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் ஜோதி லட்சுமணன் சார் அவர்களுக்கும், தருமபுரி வழக்கறிஞர் முரளி சார் அவர்களுக்கும், மற்ற மாவட்டங்களிலும் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும்.
வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த மதிய வணக்கம். அதாவது சேலம் மாவட்டத்தில் வந்து புதுசாக வந்து சங்கத்தில் வந்து ஜாயின் பண்ணுற நிறைய பேர் வந்து எனக்கு தெரியல. சங்கத்தை பற்றி கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்ன வரையும் சங்கத்தில் தான் இருக்கேன். ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் எஸ் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு சேலம் மாவட்டத்திற்கு வருக வருக வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எனது பெயர் சி முரளி, தருமபுரி மாவட்டத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகின்றேன். ஐயாவினுடைய ஒரு சீரிய சிந்தனையில் நான் இந்த Seidhi Alasal நாளிதழ் எனக்கு எப்படி அறிமுகம் ஆச்சு அப்படின்னாக்கல, நமது மூத்த பத்திரிகையாளர், சிறந்த ஒரு நல்ல மனப்பான்மை உள்ளவர், உண்மையிலேயே வந்துட்டு ஒரு ஒரு பெரிய தலைவருக்கு உண்டான நல்ல ஒரு எண்ணங்கள் படைத்தவர், சமூக அக்கறை கொண்டவர் ஐயா திரு மூத்த பத்திரிகையாளர் கோபால் அவர்கள் மூலமாக இந்த சங்கத்தில் தேசிய தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க சட்ட ஆலோசகராக தருமபுரி மாவட்டத்தில் நம்ம சங்கத்தில் நியமிக்கப்பட்டுள்ளேன். அவர்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கல four pillars of the government, legislature, executive, judiciary, press அப்படின்றதுல நம்மளுடைய பங்கு, உங்களுடைய பங்கு எல்லாமே வந்துட்டு உண்மையாலுமே அளவரியது. எவ்வளவுதான் வந்துட்டு திறமைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் வந்து நிகழ்ச்சிகள் இருந்தாலும், மக்கள் மத்தியில் கொண்டு போய் ரீச் பண்ற வந்துட்டு ஒரு கெப்பாசிட்டி வந்துட்டு கண்டிப்பா உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. இந்த முதல் முறையாக இந்த சேலம் மாவட்டத்தின் நிர்வாகிகள் மூலமாக, தலைவர் மூலமாக இந்த ஒரு கூட்டம் நடைபெறதுல மற்றற்ற மகிழ்ச்சி. இதே போல வந்துட்டு கூடிய விரைவில் தருமபுரியிலையும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்தி நடத்தப்படும் என்பதையும், தலைவர் தலைமையில் நடத்தப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த என்னால் முடிந்தவரை என்னுடைய சர்க்கிள் எல்லாமே வந்து செய்தியாளர் நாளிதழில் பெரிய அளவில் நான் ரீச் பண்ணியிருக்கின்றதை நான் மனப்பூர்வமாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் நாளிதழ் தருமபுரி மாவட்டம் மட்டுமல்லாமல் நான் பல்வேறு மாநிலத்தில் வந்துட்டு வழக்கறிஞர் அனுபவம் இருந்ததுனால பல்வேறு சர்க்கிள் படிச்சது எல்லாமே வந்துட்டு கர்நாடக மாநிலத்தில் விஸ்வேஸ்வரா காலேஜ் ஆஃப் லாவில் அங்கே வந்துட்டு முதலில் வந்துட்டு கர்நாடகா மாநில உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக வந்துட்டு அங்கே பணியாற்றியதுனால அங்கே சிட்டி சிவில் கோர்ட்லையும் சரி, மெட்ரோ கோர்ட்லையும், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் சரி, ஹைகோர்ட்லையும் சரி, மேயர் கோர்ட்லையும் சரி, எல்லாம் அனைத்து நீதிமன்றத்தில் ஐந்து பணியாற்றி இருந்ததுனால அங்கே பெரிய சர்க்கிள் இருந்ததுனால not only in Tamil Nadu, Karnataka, Andhra Pradesh, Bombay, so நம்மளோட சர்க்கிள் எல்லாமே செய்தியாளர் நாளிதழுடைய பெருமையை நான் ரீச் பண்ணதில் நான் உண்மையாலுமே வந்துட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வந்துட்டு மகிழ்ச்சி, பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்த்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மா தேசிய தலைவர் அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக சால்வை அணிப்ப அல்லது மற்ற பரிசுகளை கொண்டு வந்திருப்பீர்கள். முதலில் தேசிய தலைவரை வந்து நம்ம முறையாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து சேர்ப்போம். எந்தெந்த மாவட்டங்கள் ஆர்டர் பண்றீங்களோ அவங்க வந்து ஒரு ஒரு சில வார்த்தைகளை வந்து நம்முடைய சங்கத்தின் சார்பாகவும் சங்கத்தை பற்றியும் தேசிய தலைவர் பற்றியும் பேசுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி.